வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசுமுறைப் பயணமாக சற்றுமுன் ஜப்பான் சென்றடைந்தார். தேசிய தடயவியல் ஆய்வகத்தை அசாம் மாநிலம் குவஹாத்தியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். அந்நிய முதலீடுகளை அதிக அளவில் தமிழகம் ஈர்த்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சத்துணவு ஊழியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசுமுறைப் பயணமாக சற்றுமுன் ஜப்பான் சென்றடைந்தார். டோக்கியோ விமான நிலையத்தில் அந்நாட்டு அரசு சார்பில் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய வம்சாவளியினரும் ஏராளமாக திரண்டு தேசிய கொடியுடன் பிரதமரை வரவேற்றனர். பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாடு உள்பட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பிரதமர் பங்கேற்கிறார். அந்நாட்டு பிரதமர் திரு ஷிகெரு இஷிபாவுடன் வர்த்தகம், தொழில்நுட்பம், கலாச்சாரம் உள்பட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து திரு நரேந்திர மோடி பேச்சு நடத்தவுள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமது பயணத்தின் இரண்டாவது கட்டமாக சீனா செல்லும் பிரதமர் இம்மாதம் 31ஆம் தேதி முதல் 2 நாட்கள் டியான்ஜினில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிலும் கலந்து கொள்கிறார். முன்னதாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா ஜப்பான் இடையிலான இருதரப்பு உறவில் கடந்த 11 மாதங்களாக முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறியுள்ளார். பொருளாதாரம், முதலீடு, செயற்கை நுண்ணறிவு, செமி கண்டக்டர் உள்பட பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் இரு நாடுகளும் முயற்சி மேற்கொள்ளும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டியான்ஜினில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டின்போது ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின், சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங் ஆகியோரை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று அசாம் மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். குவஹாத்தியில் தேசிய தடயவியல் ஆய்வக தொடக்க விழாவில் பங்கேற்கவுள்ள திரு அமித் ஷா முன்னாள் முதலமைச்சர் கோலாப் பார்போரா நூற்றாண்டு விழாவிலும் உரையாற்றவுள்ளார். அதனைத் தொடர்ந்து அம்மாநில ஆளுநர் மாளிகையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தையும் அமைச்சர் திறந்து வைக்கிறார். முன்னதாக நேற்றிரவு நடைபெற்ற பிஜேபி மாநில மையக்குழு கூட்டத்திலும் திரு அமித் ஷா பங்கேற்றார்.
உள்கட்டமைப்பு வசதிகள் சிறப்பாக உள்ளதன் காரணமாக அந்நிய முதலீடுகளை அதிக அளவில் ஈர்க்கும் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், ஒரு மாநிலத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். கடந்த 4 ஆண்டுகளில் சென்னை கிண்டி உயர் சிறப்பு மருத்துவமனை, மதுரையில் பிரம்மாண்ட நூலகம், கிளாம்பாக்கத்தில் பேருந்து முனையம் உள்பட பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை சட்டம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். சத்துணவு ஊழியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு ஊழியர்களாக பணியமர்த்துவோம் என்று தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்துள்ளார். தூய்மைப் பணியாளர்களைப் போலவே 4 ஆண்டுகளுக்கு மேல் காத்திருந்த சத்துணவு பணியாளர்கள் தற்போது போராட்டம் நடத்தி வருவதாகவும், அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற முதலமைச்சர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். வேளாங்கண்ணி பேராலயத்தின் ஆண்டு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேளாங்கண்ணிக்கு வருகை தந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இன்று வேளாங்கண்ணி பேராலய திருவிழா கொடியேற்றம் தொடங்குவதால் இதில் பங்கேற்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் சாறை சாறையாக பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். அவர்கள் மாதா சொரூபங்களுடன் தேர்பவனியாகவும் மாதா மன்றாட்டு பாடலுடனும் சாலையில் வந்த வண்ணம் உள்ளனர். இந்த திருவிழாவில் 15 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து பேராலய நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து பாதுகாப்பு, குடிநீர் வசதிகள், தங்குமிட வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் செய்துள்ளனர். அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதுபோல கோவா, கேரளா, மும்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி காவல்துறை சார்பில் 24 மணி நேரமும் செயல்படும் காவல் கட்டுப்பாட்டு அறைகள் திறக்கப்பட்டுள்ளன. 5 இடங்களில் காவல் சோதனை சாவடிகள், 27 இடங்களில் உயர்மட்ட கண்காணிப்பு கோபுரம், 4 டிரான்கள் கண்காணிப்பு பணியினை மேற்கொண்டு வருகிறது. மாலை நடைபெறும் திருக்கொடியேற்றத்தினையொட்டி நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூர், நாகை ஒன்றியங்களில் உள்ள பள்ளி, கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
விளையாட்டுத்துறைக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதன் காரணமாக சேலம் மாவட்டத்திலிருந்து தேசிய மற்றும் சர்வதேச விளையாட்டு வீரர்கள் அதிக அளவில் உருவாகி வருகின்றனர். கேலோ இண்டியா போட்டி மூலம் திறமையான வீரர்கள் அடையாளம் காணப்படுவதாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பயிற்சியாளர் திரு இளம்பருதி தெரிவித்துள்ளார்.
என்னோட பேர் இளம்பரிதி. நான் சேலம் எஸ்டிஏடியில் வந்துட்டு அத்லெட்டிக் கோச்சாக இருக்கேன். Sports hostel and sports hostel of excellency girls வந்துட்டு ஒரு 21 நம்பர்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து லோக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ஒரு 80 நம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ டோட்டலாக இவ்வளோ அத்லெட்ஸ் வந்து இங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. வந்துட்டு 200 எபோவ் நம்பர்ஸ் வந்துட்டு நேஷனல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. 1500 நம்பர்ஸ் வந்துட்டு ஸ்டேட் லெவலில் வந்துட்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கினது மோர் தென் 50 நம்பர்ஸ் இருக்காங்க வந்துட்டு. ஸோ அந்த மாதிரி சேலத்துலேயே வந்துட்டு ஒரு 6 to 7 numbers வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக நம்மளோட சேலம் அத்லெட்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேலை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு வந்துட்டு. 10 இயர்ஸ்லேருந்து ஒரு 25 இயர்ஸ் வரைக்கும் வந்துட்டு ஒரே இடத்துல நான் ட்ரைனிங் பண்ணிட்டுருப்பாங்க. இந்த சின்ன பசங்க வந்துட்டு அவங்க கூட பழகும்போது வந்து நிறைய நல்ல விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கான மெச்சூரிட்டி கிடைக்கும் வந்துட்டு. ஸ்போர்ட்ஸ் பண்ணுற ஒவ்வொரு பீப்புளுமே வந்துட்டு ஏதாவது ஒரு துறையில் வந்துட்டு அவங்க டெஃபினட்டாக சக்ஸஸ் பண்ணி தான் இருப்பாங்க.
இருவரிச் செய்திகள். ஹைப்பர்சானிக் ஏவுகணை உள்பட பல்வேறு ஆயுதங்களை பயன்படுத்தி யுக்ரைன் ராணுவ இலக்குகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரில் பள்ளி ஒன்றில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 2 குழந்தைகள் உள்பட 3 பேர் உயிரிழந்தனர். தில்லியில் உள்ள ராணுவ மருத்துவமனையில் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி லேசர் கண்புரை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. குடியரசுத் தலைவர் சென்னை வருவதை முன்னிட்டு வரும் 2, 3 ஆகிய இரு தேதிகளிலும் சென்னையில் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் நேற்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் காலியாக உள்ள 77 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு செப்டம்பர் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. தேனி மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் தென்னை மரத்தில் பதநீர் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டையில் கனிம வள நிதியின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சாலையினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி கரூரில் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருந்த 43 விநாயகர் சிலைகள் நேற்று ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வாங்கல் காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்டன. விளையாட்டுச் செய்திகள். உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பிரான்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 19-21, 21-15, 21-17 என்ற செட் கணக்கில் சீனாவின் லியாங் வாங் இணையை வென்றது. யூரோப்பியன் கோப்பை பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா 3 தங்கம், 4 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஸ்லோவேனியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் குழு பிரிவுகளில் 3 தங்கப் பதக்கங்களையும் 4 வெள்ளிப் பதக்கங்களையும் இந்தியா வென்றது. ஆடவர் பிரிவிலும் ராகேஷும் மகளிர் பிரிவில் ஷீத்தலும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அஜயா பாபு தங்கப்பதக்கம் வென்றார். அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 81 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். டைமண்ட் லீக் தடகள சாம்பியன் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கம் வென்றார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியில் 85.01 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டி பீகார் மாநிலம் ராஜ்கிரில் இன்று தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசுமுறை பயணமாக சற்றுமுன் ஜப்பான் சென்றடைந்தார். தேசிய தடயவியல் ஆய்வகத்தை அசாம் மாநிலம் குவஹாட்டியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். அந்நிய முதலீடுகளை அதிக அளவில் தமிழகம் ஈர்த்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சத்துணவு ஊழியர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. உலக பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.